பிரதோஷம் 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 பிரதோஷம். ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. அலைபாயும் மனதை ஒருமுகப்படுத்த சிவமந்திரம். மனஸ்தே பாதாப்ஜே நிவசது வச சோஸ்திரபணிதௌ கரௌ சாப்பர்ய சாயம் ஸ்ருதிரபி சுகர சுதாகர்ண விந்தௌ துவத்யானே புத்திர்நயனே யுகலம் மூர்த்தி விபவே பரக்ரந்தான் கைர்வா பரமசிவஜானே பரமதே. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து நல்லா நூற்றி எட்டு தடவை சொன்னீங்கன்னா உங்களுக்கு அலைபாயும் மனதை வந்து ஒருமுகப்படுத்தலாம். அவ்வளோதான். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி அதில் வந்து முட்டைக்கோஸு, கேரட்டு, வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிடணும். நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் அதில் வந்து soya sauce, green chilli sauce, உப்பு, சாம்பார் பொடி இதெல்லாம் போட்டு நல்லா கலக்கி வேக விடணும். அதுக்கப்புறம் நல்லா சோறு போட்டு நல்லா கிளறிடணும். அப்படியே வேணும்னா ஃப்ரைட் ரைஸ் கிடச்சிரும். நல்லா சுவையாக இருக்கும். நல்லா சாப்பிடு.